வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. nalkuravu அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். வறுமையை வந்து ஒரு நம்மை தேடி வந்துவிட்ட ஒரு ஒரு கொடிய நண்பனைப் போல பாவி என்று வர்ணித்த வள்ளுவர் அடுத்த குறள்ல அப்படி வந்த வந்த வறுமையை நாம் ஏற்றுக்கொண்டா அது என்ன ஆவது, அதுதான் இந்த குறள்ல சொல்றார். tholvaravum thoalum kedukkum, tholvaravum thoalum kedukkum thokaiyaga nalkuravu ennum nasai. tholvaravum thoalum kedukkum thokaiyaga nalkuravu ennum nasai. nalkuravu, நல்குரவுன்னா வறுமை, வறுமை என்னும் நசை அப்படின்னு சொல்றார். நசைங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. ஒன்று ஆசை என்கிற அர்த்தம், இன்னொன்று குற்றம் என்கிற அர்த்தம். இந்த இடத்துல குற்றம்ங்கிற அதிக அர்த்தம் மிக ஆசைன்னு சில ஆசிரியர்கள் சொல்றாங்க. எனக்கு குற்றம் என்கிற பொருள் வந்து மிக பொருந்தது அப்படின்னு தோணுச்சு. அதாவது nalkuravu என்னும் குற்றம், வறுமையை ஒரு வறுமை வருவதுங்கிறது சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து விடுகிறது. ஆனால் வந்த வறுமையை ஏற்றுக்கொள்ளுதல்ங்கிறது ஒரு குற்றம்னே சொல்றார். nalkuravu என்னும் நசை, அதை ஏற்றுக்கொள்கிற குற்றத்தை நீ செய்து விட்டாயானால் அது உனக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்றார். tholvaravum thoalum kedukkum thokaiyaga, தொகையாக கெடுக்கும். தொகையாக என்றால் மொத்தமாக கெடுக்கும். எதையெல்லாம் ரெண்டு விஷயங்களை. ஒன்று தொல்வரவு. தொல்வரவு என்பது உனக்கு தொன்மையான காலத்திலிருந்து உன் முன்னோர்களால் கையளிக்கப்பட்ட அத்தனை விஷயங்களும், அவர்கள் கொடுத்த குடிப்பிறப்பு, அவர்கள் கொடுத்த செல்வம், அவர்கள் கொடுத்த கல்வி எல்லாமே, அது எல்லாமே அழிவது வந்து தொல்வரவுல சொல்றார். அடுத்ததாக தோலும். தோல்ங்கிற வார்த்தையை ரெண்டு வகையாக வாசிக்கலாம். ஒன்று நம்முடைய வெளி அழகை சொல்றார், உடலுடைய அழகை சொல்றாருன்னு வாசிக்கலாம். தோல்ங்கிற வார்த்தைக்கு புகழ் என்ற ஒரு பொருளும் இருக்கு. ஸோ tholvaravum தோல் தோலும் கெடுக்கும். உன்னுடைய முன் முன்னோர் உனக்கு கையளித்த அத்தனை அத்தனையும் அளிக்கும், நீயாக சேர்த்த புகழையும் அளிக்கும். ரெண்டையும் செய்ய முடியும். இல்லை உன்னுடைய உருவ அழகையும் அளிக்கும், தொகையாக அளிக்கும், மொத்தமாக அளிக்கும். எது என்றால் nalkuravu என்னும் நசை. நல்குரவை ஏற்றுக்கொள்ளுதல் என்கிற குற்றத்தை நீ செய்தாயானால் இந்த ரெண்டுமே மாயும் அப்படின்னு சொல்றார். இந்த குறளை வாசிக்கும் பொழுது இதனுடைய உரைகள்ல ஒரு ஒரு நல்ல நாலடியார் பாடலுடைய ரெஃபரன்ஸ் இருந்தது. அந்த பாடல் வந்து வள்ளுவர் சொல்லியிருக்கிறத விட ஒரு படி இன்னும் அழகா சொல்றதா எனக்கு தோணுச்சு. அந்த பாடல் எப்படி சொல்லுதுன்னா, பிறந்த குலமாயும் பிறந்த குலமாயும் பேராண்மை மாயும் சிறந்த கல்வியும் மாயும், பிறந்த குலமாயும் பேராண்மை மாயும் சிறந்த கல்வியும் மாயும் கரங்கருவி கல்மேல் கழுவும் கணமலை நன்னாட, கரங்கருவி கல்மேல் கழுவும் கனம் கனமலை நன்னாட, இன்மை தழுவப்பட்டார்க்கு. ஸோ இந்த இந்த நாலடியார் பாட்டு என்ன சொல்லுது? யார் அந்த அதில் கொடுக்கிற உதாரணம் ரொம்ப அழகான உதாரணம். கரங்கு அருவி, நொதித்து பொங்கி பாய்கின்ற அருவி இருக்கு இல்லையா? ஒரு அருவி கழுவும் கல் மலை நன்னாட, தொடர்ந்து ஒரு ஒரு பாறையை தள்ளி கழுவிக்கொண்டே இருக்கக்கூடிய நாட்டை சார்ந்தவனே. இப்படி ஒரு உதாரணங்கள் வந்து நம்முடைய பாடல்கள் வரும் பொழுது அந்த அந்த சிம்பல் என்ன சொல்லுதுன்னு தான் பார்க்கணும். ஸோ ஒரு ஒரு அருவி விழுந்து எப்படி ஒரு கல்லை வந்து அது தெரியாமல் அரிச்சுக்கிட்டே இருக்கோ, அந்த மாதிரி அப்படி அரிக்கக்கூடிய நாட்டை சேர்ந்த தலைவனே, நீ இதை நல்லா கேளு. இன்மை தழுவப்பட்டார்க்கு. இன்மை என்றால் இந்த இடத்துல nalkuravu, நல்குரா உறவினால் தழுவப்பட்டவர்களுக்கு, வறுமையால் எப்போதும் தழுவப்பட்டவர்களுக்கு அவர்கள் அறியாமலேயே சில விஷயங்கள் கரைந்து போகும். அப்படி கரைந்து போகும் சொல்லி மூணு விஷயங்களை இந்த பாடல் சொல்லுது. ஒன்று, பிறந்த குலமாயும் பேராண்மைமாயும் சிறந்த கல்வியும் மாயும். இந்த மூன்று விஷயங்களும் அழிந்து போகும், உன்னை அறியாமலே அழிந்து போகும். வள்ளுவரும் கிட்டத்தட்ட அதே தான் சொல்றார். tholvaravum thoalum kedukkum thokaiyaga. நீ நீ உன்னை அறியாமலேயே இந்த இந்த உனக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் அழிந்து போகும், நீ உருவாக்கிய புகழும் அழிந்து போகும். அதனால வறுமை வந்து விட்டது என்றதுக்காக வறுமைக்காக சோம்பி இருக்காதே, வறுமையை கிராண்டடா எடுத்துக்கிட்டு அங்கேயே இருக்காதே. சிறந்த குறள். சிந்திக்கலாம் அவர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.